தோசை மாவு தீர்ந்து போச்சு, ஐயோ இனிமே கடை மாவு தானா உடம்புக்கு ஒத்துக்காதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இந்த ரவையை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. இன்னொரு பவுலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கப் ரவைக்கு அரை கப் அவல்ன்றது கணக்கு. அரை மணி நேரம் நல்லா ஊறின இந்த ரவையும் அவலையும் ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு முதல்ல ரவையை சேர்த்துருங்க தண்ணியோடவே. அதுக்கப்புறம் அவலை தண்ணீரை நல்லா பிழிஞ்சிட்டு அதோட சேர்த்து நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா புளிச்ச தயிர் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துல ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன், வேற எதுவும் இது கூட சேர்க்கல. சேர்த்து நல்லா கலந்து நல்லா சூடான தோசைக்கல்ல ஊற்றி அப்படியே சாஃப்டா நல்லா மெது மெதுன்னு கொஞ்சமா நெய் விட்டு நல்லா ஊத்தாப்பம் ஸ்டைலில் போட்டு திருப்பி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சாஃப்ட் அவல் தோசை ரெடிங்க. இந்த தோசைக்கு காரசாரமான ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா அல்டிமேட்டா இருக்கும். இந்த கார சட்னி ரெசிபி நம்ம சேனல்ல போஸ்ட் பண்றோம், மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த தோசை எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.